ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இரட்டிப்பு நற்செய்தி வந்துள்ளது. உன் முருகன் தரும் வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே. ஆம் தங்கமே, உனக்கு கிடைக்கப் போகும் வாய்ப்பு, நான் உனக்கு பொக்கிஷமாக தரப்போகும் வாய்ப்பை மட்டும் நழுவ விட்டு விடாதே. நீ நினைத்தது நடக்கப் போகிறது. இந்த முருகன் மீது வைத்திருக்கும் பரிபூர்ண பக்தியால் மனம் நெகிழ்ந்து விட்டேன். உன் முருகன் எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அது நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கப் போகிறேன். வாழ்க்கையான மாற்றத்தை பார்த்து நீயே அதிசயப்படுவாய், ஆனந்தப்படுவாய். ஒரே ஒரு அதிசயம்தான் நடக்கப் போகிறது. ஆனால் அது உன்னை முழுவதுமாக மாற்றப் போகிறது. இந்த முருகன் உன்னிடத்தில் இருக்கும்போது எதற்காகவும் கலங்கக்கூடாது. நம்பிக்கைதானே வாழ்க்கை. உன் முருகன் உனக்காகத்தானே இருக்கிறேன். என்னை நம்பிய பின், என்னை சரணடைந்த பின் உன் கோரிக்கைகள் நிறைவேறாது என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஒரு செய்தி அல்ல, என் பிள்ளைக்கு இரட்டிப்பு நற்செய்தி தரப்போகிறேன். சோதனை காலம் வரும்போது பயப்படாத என் பிள்ளை, கலங்காத என் பிள்ளை. தாய் தந்தை தன் பிள்ளைகளை கண்டிப்பது போல உன் முருகனான நானும் என் பிள்ளையை ஒரு சில நேரத்தில் கடிந்து கொள்கிறேன். ஏன் தெரியுமா? அந்த நேரத்தில் அந்த இடத்தில் எனக்கு உரிமை இருக்கிறது. எது வந்தாலும் கலங்கக்கூடாது. அதை தாங்கக்கூடிய சக்தியும் உனக்கு நிச்சயம் தருவேன், கொடுப்பேன். தப்பிக்கின்ற வழிகள் அனைத்தும் உருவாக்கி கொடுப்பேன். உனக்கு பின் இருப்பது நான் தான். உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். பயப்படக்கூடாது. எப்போதும் எல்லாவற்றிற்கும் சந்தோஷமாக இரு. கஷ்டம் வந்தால் துவண்டு போகக்கூடாது. அது உன் பூர்வ ஜென்ம கர்மம். இன்பத்தை எவ்வாறு சந்தோஷமாக ஏற்கின்றாயோ அதே போல்தான் கஷ்டத்தையும் ஏற்று என் மீது பாரத்தை போட்டுவிடு. அதை இந்த முருகன் பார்த்துக் கொள்கிறேன். உன்னோடு நான் இருப்பதால் நிச்சயம் நீ ஜெயிக்கத்தான் போகிறாய். அதனால் தான் சொல்கிறேன், ஒரு செய்தி மட்டும் நல்ல செய்தி அல்ல, இரட்டிப்பு நல்ல செய்தி. ஆனால் என் பிள்ளையான நீ வாய்ப்பு கிடைக்கும்போது அதை நழுவ விட்டு விடக்கூடாது. போராட்டங்களை சந்திக்கும் போது உன் மன உறுதி தெரியணும், தைரியம் தெரியணும், பலம் தெரியணும், தன்னம்பிக்கை தெரியணும், துணிச்சல் தெரியணும்.
வாழ்க்கையில் எதையும் பின்னோக்கி சென்றுவிடக்கூடாது. எல்லாம் முன்னோக்கி வந்து கொண்டிருக்கும் நேரத்தில் உன்னுடைய முன்னேற்றமே உதாரணமாக இருக்கப் போகிறது. உனக்கு உன் வாழ்க்கை, உனக்கு உன் வாழ்க்கை, ஆனால் அது என் கையில் தான் இருக்கிறது. என்னிடத்தில் பத்திரமாகத்தான் இருக்கிறாய். நீ யாரையும் நினைத்து பயப்பட தேவையில்லை. என் பாதுகாப்பில் தான் இருப்பாய். வாழ்க்கை என்பது கடலில் செல்லும் வெகு தூர பயணம். உண்மைதானே? கப்பல் நிலை தடுமாறும் போது கூட எப்படி ஆட்டம் கொடுப்பதோ அந்த நிலையில்தான் நீ இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் அந்த கப்பல் கரை சேரும், அதுபோல்தான் நீ கரை சேருவாய். கவலைப்படாதே. ஆட்டம் கண்டாலும் நிதானமாக உன்னுடைய செயலுக்கான அத்தனையும் நல்ல விதமாக நடத்தி தருவேன். தங்கமே, என் வார்த்தைகள், இந்த முருகனின் வார்த்தைகள் உனக்கு ஆறுதலாக இருக்கும். உன் குடும்பத்திற்காக நிறைய கஷ்டப்படுகிறாய். அந்த கஷ்டத்திலும் நல்லது நடக்கும் தங்கமே. குடும்பத்திற்காகத்தானே கஷ்டப்படுகிறாய், அதில் நல்லது தானே நடக்கும். இதுதான் எனக்கு தேவை. நீ உழைக்கணும், நீ முன்னேறணும். உன்னுடைய வாதமோ பிடிவாதமோ உன்னிடத்தில் இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். நீ என் பிள்ளை, முருகனின் பிள்ளை இடத்தில் வாதம் இருக்கக்கூடாது. உன் வாழ்க்கை நிலை மாறப்போகிறது பார். அளவில்லாத அன்பை பெறப்போகிறாய், அளவில்லாத அக்கறையை நான் தரப்போகிறேன். நிறைய பேர் உனக்கு நிறைய பேர் வைத்து விட்டு சென்று விட்டார்கள். அது அன்பாகவும் சரி, சாபமாகவும் சரி. ஏன்னா நல்லவர்கள் கண்ணுக்கு நன்றாக தெரிவாய், கெட்டவர்களாக இருப்பவர்கள் உன்னை கெட்ட நோக்கில் பார்த்தால் அப்படித்தான் தெரிவார்கள். அதை பற்றி நீ கவலைப்படக்கூடாது. நமக்கு 4 பேர் இருக்கிறார்கள் என்று நினைச்சிக்கோ. அதையும் மீறி உன் முருகன் இருக்கிறார் என்று நம்பிக்கோ. அதற்கும் தாண்டி உன்னை நீ நம்பு. கனிவாக பேசுகிறாய் என் பிள்ளை, நீ கள்ளங்கபடம் இல்லாமல் கனிவாக பேசுகிறாய். வெளுத்ததெல்லாம் பால் என்று இருக்கிறாய். ஆனால் கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கோ, எச்சரிக்கையாக இருந்துக்கோ தங்கமே. உன்னை விமர்சிக்க உலகமே உன்னை சூழ்ந்து கூடி வந்தாலும் உனக்கு நான் என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் நான் செய்கிறேன். ஆம் தங்கமே, கவலைப்படக்கூடாது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ன பேசுவார்களோ என்று சொல்வதையெல்லாம் விட்டுட்டு அனைத்து வாரத்தையும் நான் தாங்கிக் கொள்கிறேன்.
உன் முருகன் நான் இருக்கும்போது கவலைப்படக்கூடாது. உனக்கானதை மட்டும்தான் செய்வேன். எதுவும் என்னை மீறி நடந்து விடாது. எல்லை மீறியும் நடந்து விடாது. என்னை மீறி யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. ஆம் தங்கமே, எந்தவித வாய்ப்பையும் நழுவ விட்டு விடாதே. அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்வேன். கிடைக்கும் வாய்ப்பே அரிது. அந்த வாய்ப்பை தக்க வைத்துக்கொள். காயப்படக்கூடாது, புண்ணாகக்கூடாது என்றுதான் உனக்கு பார்த்து பார்த்து உன் முருகன் செய்து கொண்டிருக்கிறேன். நடக்கும் மாற்றத்தை மட்டும் பார். நடக்கும் மாற்றம் அற்புதமாக இருக்கும். உனக்கு பிடித்தமானவையாக இருக்கும். இந்த முருகனின் பார்வை உன் மீது பட்டுள்ளது. அப்போ நீ அதிர்ஷ்டசாலி தானே என் பிள்ளை. புலம்ப மட்டும் செய்து விடாதே. உனக்குள் நான் இருக்கிறேன். உனக்கானது அனைத்தையும் நான் செய்து தருகிறேன். உனக்கு நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், கோடி புண்ணியம் செய்தவர்களால் மட்டும்தான் இந்த இரட்டிப்பு செய்தி பெற முடியும். ஆம் தங்கமே, நீ என்னிடம் கேட்டதை கொடுக்க வந்துவிட்டேன். இரு வரங்கள் உனக்கு இன்று நடக்கும். யாரிடமும் இதை பற்றி சொல்லிவிடாதே. அற்புத வாய்ப்பு. ஆனால் தவறவிடக்கூடாது, நழுவ விடக்கூடாது. நிச்சயமாக நீ ஆசைப்பட்டது, நினைத்தது, கேட்டது அனைத்தும் கிடைத்திடும். இது உண்மையான உண்மை. பெரும் மகிழ்ச்சியோடு இருக்கப் போகிறாய். மிகப்பெரிய உதவி ஒன்று உன் வீடு தேடி வரப்போகிறது. காத்திருக்கிறது தங்கமே, உனக்கானதுதான். ஓம் முருகா போற்றி போற்றி.